திராட்சைத் தோட்ட வேலையாட்கள் உவமை. முன்னொரு காலத்தில் யூதேயா நாட்டில் இயேசு என்ற போதகர் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் மகன் என்று அழைக்கப்பட்டார். மேலும் கடவுளின் அன்பை பற்றி மக்களுக்கு கற்பிக்க அவர் பூமிக்கு வந்தார். எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மக்களுக்கு அவர் தன் வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுத்தினார். நோயுற்றவர்களை குணமாக்குவது, புயல்களை தணிப்பது, இறந்தவர்களை உயிரோடு எழுப்புவது போன்ற பல அற்புதமான காரியங்களை இயேசு செய்தார். கடவுளைப் பற்றியும் மற்றவர்களிடம் கருணையுடனும் அன்புடனும் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை பற்றியும் மக்கள் அதிகம் புரிந்து கொள்ள உவமைகள் எனப்படும் கதைகளைச் சொன்னார். இயேசுவை பின்தொடர்ந்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள சீடர்கள் என்று அழைக்கப்படும் பன்னிரண்டு சிறப்பு நண்பர்கள் இருந்தனர். இயேசு சென்ற இடமெல்லாம் கடவுளுடைய அரசை பற்றியும் கடவுள் மக்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதை பற்றியும் போதித்தார். இப்போது இயேசு சொன்ன கதைகளில் ஒன்றைக் கேட்போம். நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு பெரிய திராட்சைத் தோட்டம் வைத்திருந்த நில உரிமையாளர் ஒருவர் இருந்தார். அவர் அதிகாலையில் எழுந்து தனது தோட்டத்தில் வேலை செய்ய ஆட்களை அமர்த்துவதற்காக வெளியே சென்றார். அவர் வேலையாட்களிடம் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி தருவதாக கூறி வேலையில் அமர்த்தினார். சில மணி நேரம் கழித்து சுமார் ஒன்பது மணியளவில் சந்தையில் அதிகமான மக்கள் வேலையின்றி நிற்பதை நில உரிமையாளர் பார்த்தார். அவர் அவர்களிடம்,
வந்து என் திராட்சைத் தோட்டத்தில் வேலை செய்யுங்கள், நான் உங்களுக்கு சரியான கூலியைக் கொடுப்பேன்.
என்றார். அதனால் அவர்களும் வேலைக்குச் சென்றனர். மீண்டும் நில உரிமையாளர் மதியம் மூன்று மணி மற்றும் மாலை ஐந்து மணிக்கு கூட அதையே செய்தார். அவர் அதிகமான மக்களை கண்டுபிடித்து அவர்களை தன் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய அழைத்தார். அவர்களும் வேலைக்குச் சென்றனர். மாலை வந்ததும் நில உரிமையாளர் அனைத்து தொழிலாளர்களுக்கும் கூலி கொடுக்க அழைத்தார். அவர் கடைசியாக வந்த தொழிலாளர்களிடமிருந்து, அதாவது ஐந்து மணிக்கு வந்த தொழிலாளர்களிடமிருந்து கூலி கொடுக்கத் தொடங்கினார். ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் கூலியை கொடுத்தார். இதை பார்த்த முதலில் வந்த தொழிலாளர்கள் அதிக நேரம் வேலை செய்ததால் அதிக பணம் கிடைக்கும் என நினைத்தனர். ஆனால் நில உரிமையாளர் காலையில் வேலை செய்ய வந்தவர்களுக்கு பணம் கொடுத்தபோது அவர் அவர்களுக்கும் அதே ஒரு நாள் கூலியான ஒரு தெனாரியத்தை கொடுத்தார்.
அவர்கள் முணுமுணுத்து முறையிடத் தொடங்கினர்.
நாங்கள் கடுமையான வெயிலில் நாள் முழுவதும் வேலை செய்தோம். ஒரு மணி நேரம் மட்டுமே வேலை செய்தவர்களுக்கு கொடுத்த அதே சம்பளத்தை எங்களுக்கும் ஏன் கொடுத்தீர்கள்?
என்று கேட்டனர். அதற்கு நில உரிமையாளர்,
நண்பர்களே, நான் உங்களுக்கு அநீதி இழைக்கவில்லை. நீங்கள் நியாயமான கூலிக்கு வேலை செய்ய ஒப்புக்கொண்டீர்கள், அதைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். என் சொந்த பணத்தில் நான் விரும்பியதைச் செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்குப் பொறாமையா?
என்று பதிலளித்தார். இவ்வாறு இயேசு தாம் கூறிய கதையை நிறைவு செய்தார். மேலும் இயேசு
இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர்.
என்றார். கடவுளின் அரசில் ஒவ்வொருவரும் அவரிடத்தில் எப்போது வந்தாலும் சரி, அவர்கள் சமமாக நேசிக்கப்படுகிறார்கள், மதிக்கப்படுகிறார்கள் என்பதே இதன் அர்த்தம். கடவுளின் அன்பு மற்றும் நேர்மை பற்றிய முக்கியமான பாடத்தை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. சில தொழிலாளர்கள் அதிக நேரம் வேலை செய்திருந்தாலும் மற்றவர்கள் சிறிது நேரம் மட்டுமே வேலை செய்திருந்தாலும் நில உரிமையாளர் அவர்களுக்கு ஒரே சம்பளத்தை கொடுத்தார். கடவுளின் அரசில் அவர்கள் எப்போது அவரிடம் வந்தாலும் அல்லது என்ன தவறு செய்து திரும்பி வந்தாலும் சரி, அனைவரும் சமமாக மதிக்கப்படுகிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இந்த கதை கடவுளின் நன்மையிலும் நேர்மையிலும் நம்பிக்கை வைப்பதற்கும் அவருடைய அன்பு அனைவருக்கும் ஒரு பரிசு என்பதை நினைவில் கொள்வதற்கும் நம்மை ஊக்குவிக்கிறது. நாம் எப்பொழுது அவரிடம் வந்தாலும் அல்லது என்ன செய்தாலும் நாம் அனைவரும் அவருடைய பார்வையில் விசேஷமானவர்கள் என்பதை உணர்ந்து இறைவனிடம் நெருங்கி வருவோம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம் வாழ்வியல் ஒவ்வொரு நொடியிலும் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார், நல் வழியை காட்டுகிறார். அதை ஏற்று சரியான முறையில் பயன்படுத்தி இறை ஆசீரை பெறுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.